Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். சென்னை போலீஸ் கமிஷனரா அருண் பொறுப்பேற்ற பிறகு நடைபெறக்கூடிய இரண்டாவது encounter சம்பவம் தான் காக்காத்தோப்பு பாலாஜியுடைய encounter. வியாசர்பாடியில் அவரை சுற்றி வளைத்து encounter செய்திருக்கிறார்கள். ஐம்பத்தொன்பது வழக்குகள் அவர் பேர்ல இருக்குது. இதுல பல வழக்குகள் நிலுவையிலேயே இருக்கு. இந்த நேரத்துல kakathoppubalaji அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு சமூக வலைதளங்கள் முழுவதும் பேசு பொருளா இருக்கு. ரவுடிகளுக்கெல்லாம் தெரியும், காவல்துறையை சார்ந்தவங்களுக்கெல்லாம் தெரியும். பட் இந்த kakathoppubalaji யாரு, அவரை encounter செய்ய வேண்டிய சூழல் ஏன் ஏற்பட்டுச்சு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி, kakathoppubalaji வடசென்னையை கலக்கி கொண்டிருந்த ஒரு ரவுடி. கிட்டத்தட்ட மெரினாலேருந்து தண்டையார்பேட்டை எண்ணூர் வரைக்கும் எல்லா இடங்கள்லையும் தன்னுடைய ஆளுமைக்கு கீழே வச்சிருக்கணும் அப்படின்னு நினைத்தவர் தான் kakathoppubalaji. காக்காத்தோப்பு அப்படிங்கிறது பிராட்வேக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இவருடைய அப்பா விஆர்என் நகர் ராமலிங்கம், அம்மா கண்ணகி. இவர் பேருக்கு முன்னாடி காக்காத்தோப்பு அப்படிங்கிற அடைமொழி வர்றதுக்கு முன்னாடி பள்ளியில எல்லாருக்குமே ஒரு ஆசைகளை கேட்பாங்க, நீ என்ன ஆகணும், நீ என்ன ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்கூல்ல அப்படி டீச்சர் பாலாஜிட்ட கேட்கும்போது, நான் இந்த ஏரியாவையே கண்ட்ரோல்குள்ளே வைத்துக்கக்கூடிய ஒரு தாதாவா வரணும் அப்படின்னு தன்னுடைய ஆசையை பள்ளி பருவத்திலேயே வெளிப்படுத்தினவர் தான் இந்த kakathoppubalaji. அது மட்டும் இல்லை, ஒன்பதாம் வகுப்பு வரை தான் படிச்சிருக்கிறாரு. முதல் முதல்ல இவர் எங்க ரவுடியா ஃபார்ம் ஆகுறாரு அப்படின்னா, சின்ன சின்ன கட்ட பஞ்சாயத்து, அந்த கட்ட பஞ்சாயத்துனால அந்த பக்கம் இருக்கக்கூடிய Tondiarpet police station, Vyasarpadi police station இங்கெல்லாம் அடிக்கடி போகிறது, அங்கே அந்த சின்ன சின்ன பெட்டி கேஸு, இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன வழக்குகளாக உருவாகிறாரு இந்த பாலாஜி. இதுக்கு காரணம் என்னன்னா, இவருடைய உறவினர் துரைன்னு ஒருத்தர் இருக்காரு. இந்த துரை அந்த ஏரியாவில் ஒரு குட்டி தாதா. இந்த தாதா துரையை பார்த்து இவரை மாதிரி நம்ம வரணும் அப்படின்னு பேசிக்கலாம். சின்ன வயசுல நம்ம யாரை பார்க்குறோமோ அவரை மாதிரி தான் வரணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும்ல, அதை மாதிரி இவருக்கு துரையை மாதிரி ஒரு தாதாவாக ஆகணும் அப்படின்னு துரைக்கு பின்னாடியே போறாரு. இந்த மாதிரி சின்ன சின்ன பஞ்சாயத்துகள்லாம் பண்றாரு, இதனால மாட்டுறாரு. அதுக்கு பிறகு அவர் மூலமா ஒரு நட்பு கிடைக்குது. அதுதான் இன்பராஜ் யுவராஜ் ரெண்டு பேருடைய நட்பு. யார் இந்த யுவராஜ் இன்பராஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஏரியாவை கலக்கி கொண்டிருந்த இல்லைன்னா அதிர வைத்து கொண்டிருந்த ரவுடிகள். இந்த யுவராஜ் கோஷ்டிக்கும் அந்த பக்கம் இருந்த ஒரு பிரபல ரவுடி தாமு அவருடைய கோஷ்டிக்கும் பெரிய சண்டை இருந்துட்டு இருந்துச்சு. இந்த நேரத்தில் யுவராஜ் டீமு தாமுடைய அண்ணன் புஷ்பாவை போட்டு தள்ளுறாங்க. இந்த சம்பவத்தில் தான் முதல் முதல்ல ஒரு கொலை வழக்கு யார் மேலே பதிவு செய்யப்படுது, இந்த kakathoppubalaji மேலே பதிவு செய்யப்படுது. இப்படி யுவராஜ் கூட நட்பு அதிகமாகும் போது அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய எல்லா சம்பவங்கள்லையும் இவங்க படிப்படியாக முன்னேறிட்டே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பேர் பெற்ற ஒரு ரவுடியாட்டு kakathoppubalaji வந்துடுறார். இந்த நேரத்தில் காக்காத்தோப்பு பாலாஜிக்கும் நண்பன் யுவராஜுக்கு இடையில சின்ன மோதல் ஏற்படுது. யார் அந்த ஏரியாவில் பெரிய தாதான்னு? எப்போவுமே இந்த தாதாக்களுக்குள்ள இந்த ஒரு பிரச்சனை இருக்க தான் செய்யும். ரெண்டு பேர் வளரும் போது அடுத்தது யார் லீடு எடுக்க போகிறாங்க, யார் டாப் தாதா அப்படின்னு. அந்த நேரத்தில் யுவராஜை போட்டு தள்ளிடுறாரு kakathoppubalaji. இப்போ வட சென்னையில் இன்னும் சொல்லப்போனால் காக்காத்தோப்புல தவிர்க்க முடியாத ஒரே தாதா காக்காத்தோப்பு பாலாஜின்னு உருமாறிடுறாரு. அது மட்டும் அவருடைய ஆசை இல்லை, வட சென்னையே நம்ம கண்ட்ரோலுக்குள்ளே இருக்கணும், வட சென்னையில் நம்ம தான் ரவுடி அப்படிங்கிற ஒரு ஃபார்மேஷனை கொண்டு வரணும் அப்படின்னு இந்த பாலாஜி விரும்புகிறாரு. இந்த நேரத்தில் ஜெயிலில் ஒரு நட்பு கிடைக்குது. ஏன்னா இந்த சம்பவங்கள்லாம் பண்ணுறாரு, ஜெயிலுக்கு போயிடுறாரு. இந்த ஜெயிலில் ஒரு நட்பு கிடைக்குது. யார்? நடராஜன் நட்பு. அவர் மூலமாட்டு manalmedushankar நட்பு கிடைக்கும். manalmedushankar யாருன்னா டெல்டா பகுதியில் ஒரு பெரிய ரவுடிசம், நிறைய தாதாயிசம்லாம் பண்ணிட்டு இருக்கிறவர் தான் manalmedushankar. இவர் கூட ஒரு நட்பு கிடைக்குது. இந்த நட்பு ரொம்ப நெருக்கமாக மாறிடுது. இந்த மணல்மேடு சங்கருக்காக சில சம்பவங்களை யார் பண்ணுறா? kakathoppubalaji பண்ணுறான். ஆத்தூர் கண்ணையா, அவருடைய உறவினர் ஆதி, இவங்களெல்லாம் குண்டு போட்டு கொலை பண்ணி விட்டதாக வந்த வழக்கில் இவன் இணைகிறான். யாரு? kakathoppubalaji. இந்த நேரத்தில் தான் ரெண்டாயிரத்தி ஏழு அந்த காலகட்டத்தில் அந்த மணல்மேடு சங்கர் கொலை செய்யப்படுகிறார். அதை என்கவுண்டருங்கிறாங்க, யாரோ போட்டு தள்ளிட்டான். அது ஒரு ஒரு சம்பவம் அப்படி பேசு பொருளாக இருந்துட்டுருக்கு. இந்த மணல்மேடு சங்கர் போட்டு தள்ளினோடனே மணல்மேடு சங்கருடைய கூட்டாளிகளுக்கெல்லாம் பயங்கர அதிர்ச்சி, யார் இதை பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லி. இது ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்க, அப்படியே எலிஃபென்ட் கேட்டில் தலித் பாலு தலித் பாலு அந்த ஏரியாவில் எலிஃபென்ட் கேட் பகுதியில் ஒரு பெரிய ரவுடி. இந்த தலித் பாலுடைய தம்பி சதீஷை போட்டு தள்ளுறான் kakathoppubalaji. இப்படி ஒன்றுக்கு மேலே ஒன்றா ரவுடிஸ் எல்லாம் போட்டு தள்ளிக்கிட்டே இருக்கக்கூடிய kakathoppubalaji செஞ்ச சம்பவங்களில் ஒரு பெரிய அதிர வைக்கக்கூடியது என்னென்னா, அங்கே பில்லா சுரேஷ் அப்படின்னு ஒரு ரவுடி இருக்கான். அவன் வீட்டுக்குள்ள கூரை ஏறி கூரையை உடைச்சிட்டு அதுக்குள்ளே இறங்கி பில்லா சுரேஷனுடைய மனைவிக்கு கண்ணு முன்னாடியே பில்லா சுரேஷ்க்கு தலையை அறுத்து கொலை பண்ணுறான் இந்த காக்காத்தோப்பு பாலாஜியுடைய பாலாஜி அவனுடைய கூட்டாளிகளும். இந்த சம்பவம் நடந்த இன்னும் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இந்த டிஃபரன்ஸுக்குள்ள விஜய் என்ற விஜயகுமாரையும் சம்பவம் செய்கிறான், அதாவது கொலை செய்கிறான். அப்போ கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்குள்ள ரெண்டு கொலை சம்பவம் அப்படிங்கிறது காவல்துறையினர்களுக்கும் ரவுடிகளுக்கும் மத்தியிலுமே பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்துது.
இந்த நேரத்தில் தான் செம்மரக்கடத்தல்ல தொடர்பு ஏற்படுது. செம்மரக்கடத்தல்ல தொடர்பு ஏற்படுகிற போது அவனுடைய வளர்ச்சி அபரிமிதமாக வருது. ஏகப்பட்ட காசு கையில், தங்க நகைகளில் ஜொலிக்கிறான். கழுத்தில் செயின், கையில் மோதிரம், பிரேஸ்லெட்டுன்னு சுற்றுறான். காரில் தான் எல்லா இடத்துலையும் சுற்றுறான். வளமையான காசு இந்த காக்காத்தோப்பு பாலாஜிட்ட வந்துடுது. அதனால கொஞ்சம் அப்படியே வளர்ச்சிக்குள்ளே போயிட்டு இருக்கும்போது கடந்த மூணு வருஷத்துக்கு இடையில விழுப்புரம் வளவனூரில் ஒரு கேஸ் சம்மந்தமாக போலீஸு பிடிச்சிட்டு வராங்க, சுற்றி வளைத்து. கால் கையெல்லாம் உடைக்கப்பட்டு இருந்துச்சு. அது சம்மந்தமாக காவல்துறையினர் கூட எந்த விளக்கமும் கொடுக்கல. அவரை கூட்டிகிட்டு வந்து ஜெயிலில் வைக்காங்க. இப்படி தொடர்ந்து ஏதாவது பெரிய பிரச்சனை, ஏதாவது முக்கியமான சம்பவங்கள் நடைபெற்றினா கூட்டிகிட்டு வருவாங்க, ஜெயிலில் வைப்பாங்க, குண்டர் சட்டத்தில் போடுவாங்க. இப்படி ஒரு வருஷத்தில் ஒரு ஆறு மாசமாவது ஜெயிலில் இருந்துட்டு இருந்தா அந்த kakathoppubalaji. ஆனால் அவங்க அம்மாட்ட கேட்டதுக்கு சொல்கிறாங்க, நேற்றுக்கெல்லாம் கூட பேட்டியெல்லாம் கொடுத்துருந்தாங்க, இன்றைக்கெல்லாம் கூட. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என் மகன் பத்து வருஷமாக எந்த பிரச்சனைக்கும் போகலை, காவல்துறையினர் தான் இன்டென்ஷனாக என் மகனை என்ன பண்ணுறாங்க, எந்த தேவைனாலும் என் மகனை கூட்டிகிட்டு போய் ஜெயிலில் போட்டுறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு வா வாரம் மூணு நாளில் என்ன பண்ணிடுறாங்க, திரும்ப கூட்டிகிட்டு போயிடுறாங்க. என் மகன் வீட்டிலேயே தங்குறது இல்லை, கோயில்களுக்கு அன்னதானம்லாம் செஞ்சுட்டு இருந்தான், ட்ரஸ்ட்டுகள் மூலமாக உதவி செஞ்சுட்டு இருந்தான். அவனுடைய பிறந்த நாளுக்கு கூட ஸ்டான்லி மருத்துவமனைக்கு வெளியில் உணவு தானம் செஞ்சுட்டு இருந்தான், ட்ரஸ்ட்டு குழந்தைங்களுக்கு உணவெல்லாம் பண்ணிட்டு இருந்தான், ரிப்பன் பில்டிங்க்கு பக்கத்தில் உணவு தானம் பண்ணிட்டு இருந்தான். இப்படி சமூக சேவையில் ஈடுபட்டு கொண்டிருந்தான் என்னுடைய மகன் kakathoppubalaji. திருந்தி வாழ்ந்து கொண்டிருந்தான். அவனை காவல்துறையினர் encounter செய்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் தான் வியாசர்பாடியில் நேற்று ஒரு வழக்கு சம்மந்தம் பிடிக்க போகும்போது காவல்துறையினருக்கும் காக்காத்தோப்பு பாலாஜிக்கும் இடையில நடைபெற்ற அந்த மோதலில் kakathoppubalaji துப்பாக்கி விட்டு சுட்டதாகவும் அவர் காவல்துறையினுடைய வாகனம் டேமேஜ் ஆனதாகவும் காவல்துறையினர் தரப்பில் சொல்லப்படுது. அவரை கொடுங்கையூர் காவல் நிலைய ஆய்வாளர் அவர் தான் encounter செய்ததாக காவல்துறை தரப்பில் சொல்லப்படுது. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஜெயிலில் நாகேந்திரன், வடசென்னையை கலக்கிட்டு இருந்த நாகேந்திரன் ரவுடி, நம்ம ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பார்த்தோம் இல்லையா, நாகேந்திரன் பசங்க அஸ்வத்தாமன்லாம் மாட்டினாங்கன்னு. அந்த நாகேந்திரன் ஜெயிலில் இருக்கும்போது நாகேந்திரன் தரப்பா யாரையாவது ஏதாவது செய்யணும், போட்டு தள்ளணும் அப்படின்னா அதையும் இந்த kakathoppubalaji தான் மறைமுகமாக செய்து கொண்டிருந்தார் அப்படின்னு இந்த கிரைம் வட்டார செய்திகள்லாம் நமக்கு சொல்லுது. ரவுடி அந்த பட்டியலில் இடம் பெற்று விட்டாலே, அதாவது எதை நினைக்கிறானோ அதுவாக மாறுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கத்தி எடுத்தவனுக்கு கத்தியால் தான் சாவு அப்படின்லாம் நிறைய மொழிகள்லாம் சொல்லுவாங்க, பொன்மொழிகள்லாம் சொல்லுவாங்க. அதை மாதிரி இந்த மாதிரி சின்ன வயசுலேயே நிறைய சம்பவங்கள் செய்து கொண்டிருந்த காக்காத்தோப்பு பாலாஜிக்கு வந்த இந்த சம்பவமும், சென்னையில் அருண் பதவியேற்ற பிறகு வந்த ரெண்டாவது என்கவுண்டரும் இன்னும் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வெளிக்கொண்டு வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.